திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படும் கந்த சஷ்டி விரதம் தாங்க. குறிப்பாகவே இந்த விரதத்தை யார் யார் எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோமா, குழந்தை பாக்கியம் வேண்டுறவங்க இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தாலே முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைங்க. இதை தான் சஷ்டியில் இருந்தால் அகைப்பை கருப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழியாகவும் சொல்லப்படுது. கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரைக்குமே மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் நீங்கள் உட்கொண்டு எப்போதுமே முருகனோட சிந்தனையிலேயே விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் செஞ்சு விரதத்தினை நிறைவு செஞ்சு கொள்ளலாம். மேலுமே இந்த கந்த சஷ்டி விரதம் எப்படி இருப்பது, அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கக்கூடிய கந்த சஷ்டி விரதம், அதாவது 6 நாட்கள் முருகனை நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து வழிபட முடியாதவங்க கூட இந்த 6 நாட்கள் முருகப்பெருமானுக்காக நீங்கள் விரதம் இருந்து இந்த 6 நாட்களுமே சூரசம்ஹாரம் வரைக்குமே நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த 48 நாட்கள் விரதம் இருந்ததற்கு சமமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது எப்படி நம்ம சரியான முறையில் முருகனுக்காக நம்ம விரதம் இருப்பது, மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறத வாங்க நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு 22/10/2025 இன்று தொடங்கக்கூடிய இந்த 6 நாட்களுமே 27ஆம் தேதி பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம். இந்த நாளில் நீங்கள் எப்படிப்பட்ட விரதத்தை மேற்கொள்ளலாம், முருகனோட முழு அருளையுமே பெற முடியும் அப்படிங்கிறத விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த விரதமாக சொல்லப்படுவது தாங்க இந்த கந்த சஷ்டி விரதம். திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீர, வேலை கிடைக்க என எந்த குறை தீர வேணுமோ அப்படின்னாலுமே முருகப்பெருமானை நீங்கள் உங்களோட முழு மனதார வேண்டி மகா ஸ்கந்த சஷ்டியில விரதம் இருந்தாலே அது நிச்சயம் நிறைவேறுங்க. கந்த சஷ்டி விரதம் பல முறைகளில் நீங்கள் கடைபிடிக்கலாங்க. இவற்றில் உங்களுக்கோட வசதியான முறையில் சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். வீட்டில் இருந்தோ அல்லது கோவிலில் சென்று தனியாகவோ தங்கியோ நீங்கள் கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கிறவங்க கலசம் அமைத்தோ படம் மட்டும் வைத்தோ நீங்கள் விரதத்தை இருக்க துவங்க ஆரம்பிக்கலாம். மேலுமே வீட்டில் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது சரியான முறை எப்படி? வீட்டில் கலசம் வைத்து விரதம் இருக்கிறவங்களும் சரிங்க, கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வாசனை திரவியம், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய் இது எல்லாத்தையுமே போட்டு அதன் மீது தேங்காய் மாவிலை வைத்து கலசம் அமைக்க வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்களா வாழை இலை அல்லது தாம்பூலத்தில் நெல் அல்லது பச்சரிசியை பரப்பி அதற்கு பிறகு கலசம் வைத்து கந்த சஷ்டியின் இந்த 7 நாட்களுமே வழிபட வேணுங்க.
படம் வைத்து வழிபடுறவங்க ஒரு பலகையில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அதன் மீது வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகப்பெருமானோட படத்தை வைத்து வழிபட வேணும். காப்பு கட்டாமலும் சரிங்க, தினமுமே நீங்கள் முருகனுக்கு நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். கட்டியும் கூட நீங்கள் வழிபடலாம். காப்பு கட்ட நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா, அக்டோபர் 22ஆம் தேதி காப்பு கட்டி கலசம் அமைத்து கந்த சஷ்டி விரதம் தூங்குவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா, காலையில் நீங்கள் அதிகாலை நேரத்திலேயே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். 4 to 6 மணி வரைக்கும், காலையில் 6 to 7 மணி வரைக்கும், காலையில் பார்த்திங்கன்னா 9:10 முதல் 10:20 மணி வரைக்கும் கூட நீங்கள் பொதுவாகவே விரதம் தூங்குறவங்க காலை மணிக்கு 6 மணிக்கு முன்பாகவே நீங்கள் தூங்குறது ரொம்ப சிறப்பு. இனிமேலும் நீங்கள் இதுக்கு பிறகு கூட நீங்கள் விரதத்தை தூங்க ஆரம்பிக்கலாம். விரதத்தை நாம் காலையில் எழுந்து முதல்ல குலதெய்வத்தை வழிபட்டு அதுக்கப்புறம் விநாயகரை வணங்கிவிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட ஆசீர்வாதம் அனைத்தையுமே வாங்கிவிட்டு விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். முதல்ல என்ன நோக்கம், உங்களோட என்ன நோக்கம் நிறைவேற வேணும் அப்படிங்கிறத விரதம் இருக்கிறீங்களோ அதை முருகப்பெருமானிடம் உங்களோட மனதார நினைத்து நீங்கள் பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த சாமி படத்துக்கிட்ட நின்று நீங்கள் கும்பிடுங்க. அடுத்த வேண்டுதல் நிறைவேறவும் இந்த விரதம் நல்லபடியாக நிறைவடையவும் அது முழு பலனுமே கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சிவப்பு நிற மலர்களை நீங்கள் சாற்றி சர்க்கரை பொங்கல் அல்லது கோதுமை பாயாசம், கோதுமை பொங்கல், இதில் ஏதாவது உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். நம்மளுடைய வேண்டுதலுக்கு பார்த்திங்களா ஏற்ற திருப்புகழை பாராயணம் செஞ்சு அதை தினமுமே நீங்கள் காலையிலும் சரிங்க மாலையிலும் சரிங்க சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் முருகப்பெருமானை எப்படி வழிபடணும் சரியான முறை அப்படின்னு பார்த்தோமா, வீட்டில் ஷட்கோண தீபம் ஏற்றி அதன் மீது 6 அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபட வேணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு வீதம் அதிகரித்து கொண்டே செல்லலாம். இரண்டாவது நாளைக்கு ரெண்டாவது, அப்படியே 6 நாளைக்கும் அந்த 6 தீபத்தையும் நீங்கள் ஏற்றலாம். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க பகலில் தூங்காமல் நாள் முழுவதுமே முருகனை நினைத்து விரதம் இருக்க வேணுங்க. அடுத்ததாக பார்த்தோமா, கலசம் அமைக்கும் போதும் படம் வைத்து வழிபடும் போதுமே எப்போதுமே ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது தவிர கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் என முருகப்பெருமானுக்கு விருப்பமான பாடல்களை நீங்கள் தினமுமே காலையிலையும் சரிங்க மாலையிலையும் சரிங்க பாராயணம் செஞ்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். மேலுமே முருகப்பெருமானோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். முருகா அப்படின்னாலே அனைத்து துன்பங்களுமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் தாங்க சஷ்டி நாட்கள் தாங்க. நாம் இந்த திருமண தடைகள் உள்ள ஆண்களோ சரிங்க பெண்களோ யாராக இருந்தாலுமே இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு கண் கூட பார்க்க முடியும், பலன்கள் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாகவே முருகன் போன்ற அழகான கணவன் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கும் பெண்கள் கட்டாயமாக இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். கந்த சஷ்டி திதி நாளில் முருகனை விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கங்க. அதிலுமே ஐப்பசி மாதம் வருகின்ற சஷ்டிக்கு மகா சஷ்டி அப்படிங்கிற பெயருமே இருக்குங்க. அதை தாங்க கந்த சஷ்டி அப்படின்னு நாம சொல்கிறோம். அனைத்து பக்தர்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான நல்ல விரத நாள் தாங்க இந்த கந்த சஷ்டி விரதம். இத்தனை சிறப்புகள் பெற்ற இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை யார் யாரெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம விரதத்தை இருக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வருடத்தோட கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்களா 22/10/2025 முதல் 27/10/2025 வரைக்குமே கந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. பொதுவாகவே விரதம் அப்படிங்கிறதுக்கு காப்பு அப்படின்னு பொருளுங்க. அதாவது ஒரு செயலை முழு மனதோடு விடாம காப்பது அப்படிங்கிற அர்த்தங்க. எனவே தான் எந்த ஒரு விரதத்தையுமே முழு மனதோடு விடாம தொடர்ந்து இருந்து வழிபாடு செய்வதனால தான் அதற்கான பலனை நம்மளால பெற முடியுங்க. மேலுமே இந்த விரதத்தை, இந்த கந்த சஷ்டி விரதத்தில் பால் மற்றும் பழத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கிறது முறை ஒன்றுங்க. அதனை தொடர்ந்து மிளகு விரதமும் இருக்குது. உப்பு சேர்த்து கொள்ளாமல் பால் மற்றும் தயிர் சாதம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்குங்க. அதனை தொடர்ந்து வெறும் காய்கறிகள் மட்டுமே சாப்பிடும் விரத முறையுமே இருக்குது. இதை உங்களுக்கு ஏற்றவாறு உங்களோட உடலுக்கு எது நல்லதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் விரதத்தை தொடங்க இருக்க ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கும்போது தண்ணீர் குடிக்கக்கூடாது அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க, தண்ணீர் நீங்கள் குடிக்கலாம். இதே மாதிரி இந்த அற்புதம் நிறைந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்குங்க. திருமண வரத்திற்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். கடுமையான நோய் இருப்பவங்க இந்த கந்த சஷ்டி விரதத்தை கூட இருக்கலாம். செல்வம் பெருக, வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கிறவங்க, தொழில் விருத்தி அடைய போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த கந்த சஷ்டி விரதம் நிச்சயம் பலன் கொடுக்கும் அப்படின்னு பக்தர்களோட காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். கட்டாயம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. இதே மாதிரி இந்த கந்த சஷ்டிக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்களா, காலையில் எழுந்ததுமே குளித்து முடித்து 7 மணிக்கு முன்னதாகவே முருகனுக்கு நீங்கள் பூ போட்டு வழிபட வேணுங்க. காலை மாலை என 2 வேளையுமே 2 நெய் தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நைவேத்தியமாக ஒரு டம்ளர் பால் அல்லது பழம் உங்களால் எது முடியுதோ அது வைத்து நீங்கள் எளிமையாக கூட முடிந்ததை நீங்கள் வைத்து வழிபடலாங்க. தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டியதுக்கப்புறம் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லலாங்க. முடிந்தால் நீங்கள் எழுதுறது இன்னும் சிறப்பு.
மேலுமே விரதத்தின் போது நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோமா, உங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் தினமுமே நீங்கள் கேட்கலாம் அல்லது பாடலாம். அதே மாதிரி தினமுமே தலைக்கு குளிக்க தேவையில்லை. முடிந்தவங்க தினமுமே கூட நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாம். முடியாதவங்க செவ்வாய் வெள்ளி இன்னைக்கு தலைக்கு குளித்தால் போதுமானதாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா, வாரத்திற்கு ஒரு முறை வீடு, பூஜை அறை இது எல்லாத்தையுமே சுத்தம் செய்ய வேணுங்க. விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடவே கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களுமே அசைவம் சமைத்து கொடுக்கக்கூடாது. வீட்டில் அசைவம் சமைத்தால் அடுத்த நாள் பார்த்திங்களா வீடு சுத்தம் செஞ்சு பூஜைகளை நீங்கள் தொடரலாம். பெண்களை பொறுத்த வரைக்குமே மாடவிழாய் காலத்தில் வீட்டில் இருக்கிறவங்க தீபங்கள் ஏற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்லாமல் நீங்கள் வழிபடலாம். முதல் நாள் மற்றும் முடியும் வரை நாள் மட்டும் ஒரு வேளை விரதம் இருந்தால் கூட ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு வைக்கும் நைவேத்தியத்தை மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். மேலுமே இந்த 7 நாட்கள் நீங்கள் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. முடிந்தவங்க 48 நாட்கள் விரதம் இருந்த பலன்கள் எல்லாமே பெற இந்த 7 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறை, இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.